டிடி மேம் நம்ம பிக் ஃபேன் ரொம்ப சந்தோஷம் ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டே இருந்தேன் அவ்வளோ அழகாக இருக்கீங்க நீங்கள் அண்ட் எஸ் ஜே சூர்யா சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் சச் கைண்ட் வேர்ட்ஸ் மீன்ஸ் லாட் உங்களோட படம் இப்போ ரீசண்டாக கூட குஷி பார்த்து ஸ்டேட்டஸ்லாம் போட்டேன் கல்ட் கிளாசிக்னு ரொம்ப ரொம்ப நன்றி சார் உங்கள் வார்த்தைகளுக்கு ப்ரெஸ்டீஜியஸ் ப்ரெஸ் அண்ட் மீடியா அண்ட் வந்திருக்க எல்லா கெஸ்ட்ஸ் அண்ட் நம்ம தனுஷ் சார் ஃபேன்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் இந்த படம் முதல்ல நான் நன்றி சொல்ல வேண்டியது பெரிய பெரிய நன்றி தன் தனுஷ் சருக்கு ஏன்னா என்னை அடையாளம் கண்டுபிடிச்சி என்னோடய டேலண்ட் டான்ஸ் அடையாளம் கண்டுபிடிச்சி இவ்வளோ பெரிய மேடையில் நான் நிற்கிறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் சார் தான் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் அவர் ஏதாவது ஒரு டேலண்ட் யார்கிட்டையாவது ரெக்கக்னைஸ் பண்ணால் அவங்களுக்கு பிளாட்ஃபார்ம் கொடுக்கணுன்ட்டு கண்டிப்பாக அவர் என்ன முடியுமோ அதை எல்லாமே பண்ணுவார் அதுதான் எனக்கும் நடந்தது ஸோ நீக் ரொம்ப ஒரு முக்கியமான படம் படம்ஃப்கோர்ஸ் என்னோடய ஃபர்ஸ்ட் ஃபிலிம் டிரெக்டட் பை தனுஷ் சர்ன்னு சொல்லும்போதே எனக்கு நம்பவே முடியல இது ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காக நான் பார்க்குறேன் அண்ட் நான் ஒரு டான்ஸர் சார் வந்து அது அது பார்த்து தான் என்னை ஸ்பாட் பண்ணார் அவரை போய் மீட் பண்ணுன்னு சொன்னப்போ நான் ரொம்ப நர்வஸாக இருந்தேன் ஆனால் அவர் வந்துட்டு பயங்கர கான்ஃபிடென்ஸ் கொடுத்த டே ஒன்லேருந்து அவர் கொடுத்த மோட்டிவேஷனால தான் என்னோடய கேரக்டர் மோல்ட் பண்ணி ஓரளவுக்கு டீசன்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்கேன்னு நம்புகிறேன் அதுக்கப்புறம் இட்ஸ் என் கேரக்டர் பற்றி சொன்னால் இட்ஸ் வெரி சாஃப்ட் ரொம்ப ஒரு பப்ளியான கேரக்டர் உங்க எல்லாேருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன் சார் வந்து பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கான எல்லா ஸ்பேஸும் வந்து கொடுத்தாரு அண்ட் டான்ஸை அப்ரிஷியேட் பண்ணிக்கிட்டே இருப்பார் அண்ட் நான் முன்னாடியே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்கேன் என் கேரக்டர் இனிஷியலாக வந்துட்டு அதுக்கு அவ்வளோ டான்ஸ் வைக்க முடியாது அதனால் அந்த கேரக்டரை ட்வீட் பண்ணி இல்லை ஃபர்ஸ்ட் மூவி டான்ஸ் காட்டியே ஆகணும்னு சொல்லி அவர் வந்துட்டு என் கேரக்டரே மாற்றினார் மாற்றி எனக்கு கோல்டன் ஸ்பேரோவில் ஒரு பியூட்டிஃபுல்லான போர்ஷன் கொடுத்துருக்காரு அதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்யூ சார் நீங்கள் அதை பண்ணணுன்ற அவசியமே இல்லை ஆனால் நீங்கள் அதை பண்ணிங்க ரொம்ப ரொம்ப தேங்க்யூ அதுக்கு அண்டு இன்றைக்கி விழாவின் கதாநாயகன் ஜிஇ பிரகா அண்ட் ஐ ஆல்வேஸ் வாண்ட் டு சே தர் விழாவின் கதாநாயகன் ஜி வி பிரகாஷ் சார் உங்களுக்கே தெரியும் ஐம் அ ஹியூஜ் ஃபேன் ஆஃப் யுர் மியூசிக் அவங்க இப்போது இல்லை அவரோட முதல் படம் வெயிலிருந்தே நான் பெரிய ஃபேன் அண்ட் ஃபர்ஸ்ட் மூவி டிரெக்டட் பை தனுஷ் சார் மியூசிக் பை ஜி பிரகாஷ் சார்னால் சொல்லும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்க நம்பவே முடியல தேங்க் யூ ஸோ மச் சார் எல்லா பாட்டுமே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கேன் அண்ட் உங் மற்ற பாட்டை ப்ரோமோட் பண்ணி பண்ணி நான் வந்து கோல்டன்ஸ் பெறவே நான் ஆடின பாட்டை ப்ரமோட் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த வாட்டி அண்ட் நீக் வந்து நீக் நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் பற்றி சொல்லணும்னா இது வந்து ஒரு நல்ல பொழுதுபோக்கு படம் இட்ஸ் அ வெரி நீட் லவ் ஸ்டோரி வித் அ லாட் ஆஃப் ட்ராமா யூனோ எமோஷன்ஸ் அண்ட் ஃபன் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட கண்டிப்பாக போய் தேட்டரில் பார்க்க வேண்டிய படம் உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புகிறேன் ஃபெப்ரவரி டுவெண்ட்டி ஃபஸ்ட் அன்றைக்கி தேட்டர்ஸில் வருது சார் ட்ரெய்லரில் சொன்ன மாதிரி ஜாலியாக வாங்க என்ஜாய் பண்ணுங்கள் ஜாலியாக போவீங்க ஐ உட் லைக் தேங்க் டீம் நீக் என்னோட கோஸ்டார்ஸ் இது வந்து இவங்க சொன்ன மாதிரி ரொம்ப ஃபன்னாக ஒரு பிக்னிக் வந்த மாதிரி தான் இருந்தது ஏன்னா ஃபர்ஸ்ட் மூவி திடீர்னு போய் தனியாக நடிக்க முடியும் இவங்க எல்லாருக்கும் கொடுத்த சப்போர்ட்டில் தான் நாங்கள் நான் நடித்தேன் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஆல் த என்டர்டெயின்மெண்ட் அதுக்கப்புறம் டிஓபி லியோன் பிரிட்டோ சார் అండ్ ఎడిటర్ జి కె ప్రసన్న సార్ థ్యాంక్ యూ సో మచ్ ఉండోడ అడ్వైస్ ఎలా నేను ఎప్పుమే న్యాభక వచ్చేప అండ్ ఎంటర్ ముండబా టీమ్ అండ్ అమేజింగ్ టెక్నిషియన్స్ ఎలామే రోజు నన్ీరి అండ్ స్పెషల్ థ్యాంక్స్ టు శ్రేయస్ అండ్ అశ్వత్ థ్యాంక్ యూ ఫర్ ఆల్వేస్ బీయింగ్ దేర్ అండ్ ఫర్ ది అమేసింగ్ హాస్పిటాలిటి అండ్ థ్యాంక్ యూ శ్రేయస్ ఫర్ మేకంగ్ దట్ కల్ యర్ కల్ చేై లైఫ్ ఫర్ ఎవరు అదకప్పు அமேசிங் சிங்கர் சுபலாஷினி பியூட்டிஃபுல்லா சிங்கர்ஸ் அண்ட் அமேசிங் அண்ட் கொரியோகிராஃபர் ஸ்பெஷல் தேங்க்ஸ் டு பாபா பாஸ்கர்